ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கும்போது கீழே ஒரு வாட்ச் கிடந்தது. அதை சண்டை போட்டு நான் தான் கட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை கட்டினேன். அதை கட்டிட்டு திரும்பும் போது பார்த்தா திடீர்னு வேற ஒரு சட்டையில மாறிட்டு என்னடா அப்படின்னு பார்த்தா நாங்க கட்டினது time traveller watch. Time travel பண்ணி ரெண்டாயிரத்தி நாலுக்கு வந்துட்டோம். அப்ப நாங்க ஸ்கூல் படிச்சுட்டு இருந்தோம். ஸ்கூலை கட் அடிச்சுட்டு கில்லி படத்துக்கு போலான்னு என் ஃப்ரெண்டு சொன்னா. சரி யாரா டேரக்டர் அப்படின்னு கேட்டேன். தரணி போன வருஷம் தில்லெல்லாம் எடுத்தார், ரொம்பவே சூப்பரா இருக்கும் படம் அப்படின்னா. சரின்னு சொல்லிட்டு டிக்கெட்டை வாங்கிட்டு நம்ம எஸ்என்எஸ் தேட்டருக்கு வந்தாச்சு. படத்தை பார்த்துட்டு வெளில வரும்போது அவ்வளோ அற்புதமா இருந்துச்சு. நீங்க குறிச்சு வச்சுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு மிகப்பெரிய ஹீரோவா மாறுவாரு அப்படின்னு அப்பயே நான் சொன்னேன். படத்தை முடிச்சுட்டு வெளில வரும்போது ரொம்பவே பசிக்குது அப்படின்னா சரி வாடா முட்டாய் வாங்கி திங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா எங்கள்கிட்ட காசே இல்லை. அதனால ஒரு காயலாங்கடையில போயிட்டு என்கிட்ட உதவாத மேக்ஸ் புக்கை அவர்கிட்ட கொடுத்துட்டு வச்சு ரெண்டு ரூபா கொடுங்க ரெண்டு ரூபா கொடுத்தாரு. அந்த ரெண்டு ரூபாய்க்கு என்ன வாங்கலாம்னு கடையில பார்க்கும்போது மேங்கோ பார் இருந்துச்சு. அந்த மேங்கோ பாரை ஆளுக்கு ஒன்று வாங்கிக்கிட்டு பிரிச்சு தின்னு பார்த்தோம். டேஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு. நீங்க ரெண்டாயிரத்தி நாலுல கில்லி படம் எந்த தேட்டர்ல பாத்தீங்கன்னு கீழே கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. திரும்பவும் டைம் டிராவல் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கே வந்துட்டோம். எனக்கு என்னமோ நைன்டி சிக்ஸ் வாழ்க்கை தான் பிடிச்சது. உங்களுக்கும் பிடிக்கணும் ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க.